திருமயத்தில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் 76வது குடியரசு தின விழா கொண்டாட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தீரர் சத்தியமூர்த்தி சிலை அருகில் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான இராம சுப்புராம் தேசிய கொடியேற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து காமராஜர் சிலை அருகில் திருமயம் தொகுதி அமைப்பாளர் இராம அர்ஜுன் காங்கிரஸ் கொடியேற்றி வைத்தார். மற்றும் மாநில சிறுபான்மை பிரிவு அக்பர் அலி, மாவட்டார மகளிர் அணி தலைவி பாண்டியன் தம்பதிகள், நகரத் தலைவர் அன்பழகன் மற்றும் காங்கிரஸ் பேரியக்க வட்டார நகர கிளை நிர்வாகிகள் சிறப்பாக கலந்து கொண்டு குடியரசு தினவிழாவை கொண்டாடினர். செய்தியாளர் எம். சிங்காரம், திருமயம்.
கனகாம்பரம், அழகு செடிகள் அனைத்தும் குறைந்த விலையில் மனம் நிறைவாக கிடைக்கும்.